Hi friends, எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
Hi friends.
இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஈரோடு அவார்ட் ஃபங்க்ஷன் தான். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு வரும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi, Komala tailor சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க உடனுக்குடனே பார்க்கலாம்.
இவன் தான் எங்கள் தம்பி.
மூர்த்தி.
ரொம்ப அன்பு தம்பி இவன் தான் எங்களுக்கு.
செல்ல தம்பி.
இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க.
பொண்ணு ஒய்ஃபு
எங்கள் மாமா ஒய்ஃபு, அவங்களும் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும், அது சொல்லவே தேவையில்ல.
மயூரி.
சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாய்.
கிளம்பியாச்சு. என்ன சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு ட்ரெயின் ஏறலாம்.
எங்களுக்கு சாப்பாடு தான் முக்கியம். நாங்க ஈரோடு ட்ரெயின் ஏறிட்டோம். ஈரோடுக்கு வர போகிறோம். சிரிப்பழகி ஸ்னேகா ஃபேன்ஸ் அனைவரும் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்துருங்க. கண்டிப்பாக நான் வந்துட்டே இருக்கேன். யாருக்கிட்ட கொடுக்குறது? தம்பி இது கொடுப்பா. எதுக்கார தம்பி குடி. தமிழா? ஆ
அந்த கேமரா கிளாரிட்டி இல்லை.
இல்லை இல்லை, இருட்டு இல்லை.
ஈரோடு வந்தாச்சு. ஈரோடு வந்து இறங்கியாச்சு. அடுத்தது மண்டபத்துக்கு போயிடலாம். அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தூங்கிட்டு எழுந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிடலாம்.
இது எந்த இடம்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி சொல்லுங்க. நாங்கள் எங்கே இருக்கோம்
நாங்க எங்க இருக்கோம், நாங்க எங்க இருக்கோம், நாங்க எங்க இருக்கோம், நாங்க எங்க இருக்கோம்
அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி சொல்லுங்க. ஏய், எனக்கு கை டிசைன், என் கை பாருங்க, ப்ளவுஸ் டிசைன் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்க.
இப்போ வாங்கன்னு கூப்பிட்டுட்டாங்க, நாங்க வந்துட்டோங்க.
ஹாய், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஈரோடு பெருந்துறை பஸ் ஸ்டாப்பிங்கில் இறங்கி மண்டபத்துக்கு நடந்து போயிட்டு இருக்கோம்.
ஆமாங்க, காரு.
பஸ்காரு அந்த ஸ்டாப்பிங்கில் நிறுத்த மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதனால நடந்து போயிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமாங்க,
இவங்களுக்கு நடக்க முடியலையா, அதனால யாராவது ட்ராப் பண்ண சொல்கிறாங்க.
பின்னாடி வண்டி வருதுங்க, கொஞ்சம் நான் என்னங்க பண்றது?
யாராவது ஈரோடு பெருந்துறையில் இருந்தாக்கா வாங்க, ட்ராப் பண்ணுவீங்க.
ஏனுங்க மாயனை வந்திருக்காக, மாப்பிள்ளை மொக்கச்சாமி வந்திருக்காங்க. ரோட்டில் விட்டுட்டாங்க. பஸ்ஸுக்கார இது ஹார்ன் அடிக்கிறாங்க. திருச்சி அவார்ட் ஃபங்க்ஷன் தான் வந்தாங்க அவங்க.
ஹாய், ரூமுக்கு வந்துட்டோம். ரூமுக்கு வந்துட்டு எல்லோரும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நான் உக்காந்துருக்கேன். நான் ரெஸ்டெல்லாம் எடுக்கலப்பா, உக்காந்துருக்கேன். எல்லாம் படுத்துன்னு தூங்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா குளிச்சுட்டு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியது தான். அதுக்கப்புறமா அந்த வீடியோ பார்க்கலாம். இதுக்கப்புறமா தான் எல்லாம் தூங்கின்னு இருக்காங்கன்னு எழுந்துக்கல. எப்பவுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கணும் எல்லாம் காலையில். அதனால நான் போய் ஃபஸ்ட்டு நான் முந்திக்கினேன். ரெடி ஆகிட்டு பார்க்கலாம். ஹாய், நாங்கள்லாம் ரெடி ஆகிட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ரெடி ஆகிட்டு இப்போது ஃபங்க்ஷனுக்கு கிளம்பியாச்சு. அவார்டு ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் சாப்பிட வந்திருக்கோம்.
ஐயா
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இந்தாங்க, உங்களுக்கு கம்மியாயிடுச்சு. வேறு தோசை எதாவது போடலாங்களா? தோசை பொங்கல்.
இல்லை இல்லை,
இரு இரு, நாங்கள் சாப்பிட்டுக்குவோம் முதல்ல.
சரி.
வேணும்னா
சாம்பார் மட்டும்.
சும்மா டச்சப்பு தான் வருவாங்க. வாங்க சாப்பிடுங்க. குஷ்பு இட்லி.
நான் தான் எல்லாருக்கும் பரிமாறுறேன்.
ஏன்னா நமக்கு தான் தலை சுத்துது.
ஆ, வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் இட்லி.
மாப்பிள்ளை இவங்க தான், ஆனால் அவங்க போடுகிற ட்ரெஸ்ஸு அவங்களுக்கு இல்லை.
போதும். வாடா.
வெக்கப்படுது அது.
விட்டுருங்க. ஏனாம்மா, பரவாயில்ல, விட்டுருங்க.
நீ பொட்டுக்கிட்டாரா?
எடுத்துன்னு வந்தாரு இவரு.
காலை இட்லியே பொட்டுக்கிட்டவா?
சாப்பிட்டு முடிச்சிட்டோம், கிளம்ப வேண்டியதுதான்.
ஐயோ.
ஏய் இரு, சாப்பிட முடிச்சுட்டு வந்து.
சட்னி வச்சுக்கிறியா?
வேணாம்.
நீ பொட்டுக்கிட்டு வா.
பெட்டுக்கவா?
தேங்காய் சட்னி இல்லையா?
தேங்காய் சட்னி தான் இல்லை. சாம்பார் வேணுங்களா?
நான் அப்பவே சொன்னார் இல்லைன்னு.
பாதி வச்சுக்கோங்க.
சாம்பார் காலி ஆயிடுச்சு.
வேலை ஆயிடுச்சு.
சாப்பிட்டுக்கா. கார சட்னி இருக்கு, சாம்பார் இல்லை.
இப்போ உங்களுக்கு
இல்லை இல்லை, சாம்பார் இல்லை. சாம்பார் எடுத்துன்னு வராங்க.
உனக்கு
சட்னி தான் இல்லை.
சாப்பிடு. இது வேற சாம்பார் மாதிரி இருக்கு, அது வேற சாம்பார் மாதிரி இருக்கு.
சட்னி எடுங்க.
சாப்பாடு செஞ்சிருக்காங்க இங்க.
ம், போதும்.
சாப்பிட்டோன்னே ஆடுது எனக்கு.
அம்மா வீடியோ எடுக்க முடியாதுடா.
சாப்பிட்டு முடிச்சோன்னு சொல்லுங்க.
சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
சொல்லவே.
சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ மண்டபத்துக்கு போகலாம்.
திராட்சை கொத்து மாதிரி.
உள்ள கேட்டா சண்முகத்தை கேட்க சொல்றாங்க. உன் மட்டை பேக் எங்க? நான் பிச்சு போடுறேன் இரு.
ஃபங்க்ஷனெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு. ஃபங்க்ஷனெல்லாம் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்துட்டோம். இதுக்கு மேலே நம்ம கிளம்ப வேண்டியது தான் வீட்டுக்கு.
கிளம்பியாச்சு.
கிளம்பிட்டோம். ரூம் காலி பண்ணிட்டு கிளம்பியாச்சு. ஃபங்க்ஷனெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு.
இரு இருக்கு இருக்கு, நானும் வரேன், நானும் வரேன்.
ஃபங்க்ஷனெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு.
ஹாய்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க.
பாய் பாய் பாய்.